வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இங்கே ஒரு குப்பை அட்டை டப்பா இருக்கு, அதை ஓரமாக வைக்கிறேன். அது எதுக்குன்னு அப்புறம் சொல்கிறேன், இப்போதான் சொல்ல போகிறேன்.
இப்பதான் சொல்ல போறீங்க.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.
லைக் போடுங்க, போட்டு பாருங்க. நம்ம இப்போ வீடியோவில் போய் இன்னைக்கு என்னென்னு பார்த்துடலாமா?
ஆ அப்படி ஓகே,
ஆ, இப்போ ஒன்று காட்ட போகிறேன்.
காட்டுங்க. டொட்டடாய்.
நான் வாங்க வேணாம் வாங்க வேணான்னு சொன்னேன்னா சோஃபியாவை, இந்த மாதிரிலாம் வேணாம், நம்ம போய் வேற வீட்டுக்கு போனால் பார்க்கலாம், வீடு நல்லா இருக்கட்டும், இடம் இல்லை அப்படின்னா நான் காலையிலே வாங்கிக்கல.
ம் ம்
ஏமாத்தி
காதுல வாங்கல. நான் ஒன்றரை வருஷமா அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க வேணாம் வேணான்ட்டு. எனக்கு தான் ஆசை ஆசையா இருந்ததுனால
அவங்களே ஆர்டர் பண்ணிட்டாங்க.
நான் பண்ணிட்டேன்.
எங்கேயோ இந்த பிரேம் வந்து நல்லா கொஞ்சம் இதுவாக கிடச்சிருக்கு அப்படின்ட்டு அதோட வாங்கியாச்சு. சூப்பராக இருக்கா
ஆ செம்மையா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்க எல்லாரும் சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சால்விக்கு?
இதோட ப்ரைஸ் வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஓகேவான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஆ ஆமாம், எனக்கு தெரியாமல் பண்ணி முடிச்சிட்டாங்க அவங்க. ஆ
இன்னைக்கு வந்தவொடனே ஒரே ஜாலி.
ஆ நல்லா இருக்கா?
ம் இது வந்து சால்வி ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்ப எடுத்த போட்டோ. நானும் சால்வி.
சிரிக்கவே இல்லை பருவம் பிள்ளை, அப்பவே இதே மூஞ்சு.
சரி, அவனுக்கும் சேர்த்து தான் நான் சிரிக்கிறேன்ல.
ஆமாம், என்னப்பா என்ன
ம்
அதுதான் நல்லா வீணு வச்சிருக்காங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து.
ஆ ஈன்னு வச்சுருக்காங்களாம்.
ஒரு எனக்கு மட்டும் சேர்த்து, எனக்கு கொஞ்சம் சேர்த்து.
ஆ அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சால்வி கியூப் கிளாஸ் போகிறான்ல, சன் டிவியில் வந்து இது பண்ணாங்க, ஷூட்டிங் பண்ணாங்க அவங்க கியூப் கிளாஸை வந்து.
ஓகே. ஆமாம், ஷூட்டிங் எடுத்தாங்க. ம்
அப்புறம் அதில் போயிருந்தான் சால்வி. சூப்பராக எல்லாம் எடுத்திருந்தாங்க, நிறையா பிள்ளைங்களாம் நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க. பிரெயினை வந்து ஒர்க் பண்ணுறாங்கல்ல அங்கே, கண்ணு தெரியாத பையன் கூட நல்லா பண்ணியிருந்தான். நாங்கள் அதுக்கு போயிருந்ததுனால இன்னைக்கு வந்து ஒரு ட்ரீட் வேணும்னு கேட்டோம். சால்வி சன் டிவியில் வந்ததுனால ஒரு ட்ரீட்டு.
ம்
என்ன நீங்களும் பாருங்கள், சன் டிவி சன் நியூஸ் வச்சு, அதாவது போட்டிங்கன்னா வரும். என்னைக்கு ஜூன்
ஜூன் ஃபஸ்ட்டு ஈவினிங் நியூஸில் வச்சிங்கன்னா யூடியூப்லேயே வரும்.
வரும், யூடியூப்லேயே வரும், வச்சு பாருங்க, லாஸ்டில் வரும்.
கம்யூனிட்டி போஸ்டில் நான் போட்டிருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன் கம்யூனிட்டி போஸ்டில், அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
ம் பார்க்கலாம்.
ஓகே, அதுக்காக என்ன ட்ரீட்டுன்னு பார்க்கலாம்.
ஆ இப்போ அது mutton biryani ஆர்டர் பண்ணிட்டாங்க, ஒரே ஒரு mutton biryani எஸ்எஸ் பிரியாணிலேருந்து. சரி, இப்போ போய் நம்ம சாப்பிட போகலாமா?
ஓ ஓகே ஓகே, வாங்க போடுங்க.
பிரியாணியை ஆர்டர் பண்ணதை ஆ போகலாம்.
இது ஒரு லெக் பீஸ் போடுங்க.
ஏ இதில் லெக் பீஸ் வராதுப்பா, இது வந்து இது
இதில் லெக் பீஸ் இல்லைடா,
அது இது என்னதுன்னு பாருங்க.
mutton biryani.
சின்ன கறி, ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
மட்டன் பிரியாணியில் சிக்கன் எக்கு.
இவ்வளோ சோறு போடுறீங்க,
ஓகேயா?
ம் உனக்கு தான் காம்படிஷன்.
எனக்கா இது? எனக்கு இவ்வளோ சோறு தான் வேணும்.
யாருக்கு யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றான்னு பார்க்கலாம்.
யார் ஒழுங்கா சாப்பிட்றா?
எனக்கு இந்த தட்டுல வேணும்.
சால்வி எப்படி சாப்பிட்றா?
எனக்கு இந்த தட்டுல வேணும்.
சரிப்பா சரிப்பா.
ம் ஆமாம்,
எக் வந்து எனக்கும் அம்மாக்கும் ஹாஃப் ஆஃப். இந்த பையன் வேண்டான்னு சொல்லிட்டான்.
அந்த பையன் முட்டையே சாப்பிட மாட்றான், ரொம்ப ரொம்ப தொல்லை கொடுக்குறான்ப்பா இந்த
எந்த பையன்?
இந்த
பையன்தான்.
ஏய்
பையன்தான்.
அப்புறம் எப்படி உடம்பு பெருசா வரும்? ம்
சால்வின்னு சொல்லுவேன்.
சால்வின், உன் பேரே மாறி போச்சுடா சால்வின்.
உங்க கிளாஸ்ல கியூப் கிளாஸ்ல அப்படிதான் சொல்றாரு அவங்க சார்.
மாஸ்டரு அப்படிதான் சொல்றாரு. சூப்பரா இருக்கு, அது கூட நல்லதா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு.
Solvin
அதுக்காக மாத்த முடியாது பேரை.
Solvin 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 win.
கூப்பிட்டுக்கலாம் சும்மா வின்னுன்னு. சால்வின் எல்லாத்துலயும் வின் பண்ணணும். ஆமா, எல்லாருக்கும் ரெடியா போட்டாச்சு. சாப்பிடலாமா? பிளேட்லலாம் போ அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடலாமா?
இன்னைக்கு உங்க வீட்லலாம் என்ன சமையல்?
சால்வி ஸ்டார்ட் பண்ணிட்டான், அவனால முடியல.
அவனுக்கு பிரியாணின்னா பிடிக்கும் ரொம்ப.
ஆமா, அப்படியே ஷேர் பண்ணிக்கிறோம் முட்டையும்.
நானும் அம்மாவும் முட்டை, அவனுக்கு வேணாமா?
வேணாம்மா முட்டை, நாங்கள் அப்புறம் தனியாக சாப்பிட வச்சிருவோம் முட்டையை. அவனை பீஸ் தான் த்ரீயா ஃபோரா சோபி?
ம் மூணே மூணு பீஸ் தாம்மா.
ஆமாம், மூணே ஆ மூணு பேருக்கு மூணு பீஸ் அவ்வளோதான்.
ம் த்ரீ சிக்ஸ்டி ஆஃபர்லாம் போய் த்ரீ சிக்ஸ்டி.
எவ்வளோ அது? அப்படியா, பரவாயில்ல.
ம் என்னத்த பரவாயில்ல, அதான் ஜாஸ்தி தான்.
அப்போ
இருந்தாலும் அது எஸ்எஸ் பிரியாணி குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், நம்ம மூணு பேருக்கும் கரெக்டாக இருக்கும்ன்றதுனால அதை வாங்கிடுறது.
ம் ம்
ம் உன் உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு எல்லாரும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இன்னைக்கு அம்மா ரொம்ப அனல் தாங்கவே முடியல, பயங்கர வெயில் இல்லை, வெளியவே போக முடியல என்னால்.
ம்
எனக்கு அப்படியே கேர் ஆகுது போக பா நினைச்சாலே.
ம்
வீட்லயே வேர்த்து வேர்த்து ஊத்துது.
ம்
அதனால தான் சரி பெட்ரூம்லயே வந்து உட்காந்து சாப்பிட்றோம். எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, சாரி. சரியா, நான் க்ளீன் பண்ணிடுவோம்.
ஓகே
கொஞ்சம் ஏசி இங்கே தான் இருக்குது, அதனால தான் இங்கே வந்து சாப்பிட்றோம். நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். சரியா, சாப்பிட ஆரம்பிச்சாச்சு, சாப்பிட்றோம். நீங்களும் சாப்பிடுங்க, எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருங்க, வெயிலில் போகாதீங்க. அம்மா மாதிரியே வீட்டிலே இருங்க. இந்தா எனக்கு தான் ஒரு நாளைக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறலாம். ம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
okay, bye
பாய். ம்.
Bye.
bye.